சால்வை போடுறது என்பது ஒரு கனப்படுத்துறது. ஹல்லேலூயா. Praise the Lord. ஆ, சரி சரி. ஹல்லேலூயா. Praise the Lord. இப்போ கனப்படுத்தினவருக்கு திரும்பி கனப்படுத்தும்படியாக நானும் அவருக்கு அந்த சால்வை அணிவிக்கிறேன். ஒரு ஒருவரை கனப்படுத்துங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. சரி, இது கொடுத்துருக்கையா? சரி, ரொம்ப நன்றி. இதெல்லாம் இது பிரிச்சு காட்டலாமா? இப்போ நம்முடைய செய்தியின் அடிப்படையிலான ஒரு அருமையான ஒரு குருணி கோபுரத்தை போட்டு அருமையான ஒரு காகிதம் வச்சிருக்க ஒரு கரங்களை தட்டுவோம். அருமையான ஊழியத்தாருக்கு சந்தோஷமான God bless you. God bless you. God bless you. Praise the Lord. Time ஆகுமா? ஆ, right, okay.
வாசித்து காண்பிப்பார்.
கொஞ்சம் சந்தோஷமா சொல்லுங்க, ஏன்னா ரொம்ப துக்கமா இருக்கு.
ஓபன் பண்ணலாமா?
ம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்படிதான் இருந்தேன்.
இப்போ இந்த கவிதையை நான் வாசிக்கிறதை விட சகோதரர் சகோதரிக்கு வாசித்து காண்பிப்பார்.
என்ன வச்சிருக்காரோ தெரியல. ஆ, மைக் நீங்க வச்சிருங்க. கவிதைனால பொய்யா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால பரவாயில்ல.
இந்த கவிதை உண்மையிலேயே பொய்யா இருக்காது. இந்த கவிதை நிச்சயமா பொய்யா இருக்காது. வாசிக்கும் போது கூர்ந்து கவனியுங்கள்.
ஆ, அது சேர்த்து படிக்கணுமா? சரி.
பிரதர் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சின்ன சின்ன கவிதைகள் சொல்லுவார். ஏன்னா நான் எங்க மீட்டிங் போட்டாலும் கவிதைகள் சொல்லுவார். அவர் ஒரு கவிஞரும் கூட தான். அவன் ஏதோ ஒன்று அப்படி இடையில அடிப்பார். இப்போ கல்யாண நாள் அன்னைக்கு திடீர்னு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கிறாரு. பார்ப்போம். நான் நேசித்த முதல் கவிதை,
நான் நேசித்த முதல் கவிதை,
நான் சுவாசித்த முதல் மூச்சு,
நான் சுவாசித்த முதல் மூச்சு, என்னை வருடிய முதல் தென்றல்,
என்னை வருடும் முதல் தென்றல், மூச்சு விடும் ரோஜாப்பூ,
மூச்சு விடும் ரோஜா பூ, கால் முளைத்த அன்னம்,
கால் முளைத்த அன்னம், கோவையில் செதுக்கிய தாஜ்மஹால்,
கோவையில் செதுக்கிய தாஜ்மஹால்.
ராஜா என்றால் ராணி வேண்டும், இது பட்டம்.
ராஜா என்றால் ராணி வேண்டும், இது பட்டம்.
ராஜா என்றால் தீபா மட்டும், இது தேவனின் திட்டம்.
ராஜா என்றால் தீபா மட்டும், இது தேவனின் திட்டம். ராஜா என்றால் ராணி வேண்டும், இது பட்டம். ராஜா என்றால் தீபா மட்டும், இது தேவனின் திட்டம். வாசி வார்த்தையை திருப்பிப்பார், இது ராஜா, ராஜாவின் பாதி தீபா.
வார்த்தையை திரும்பிப்பார், இது ராஜாவின் ராஜாவின் பாதி தீபா.
வார்த்தையை திருப்பிப்பார், அது பாதி என்று இருக்கும், ராஜாவின் பாதி, சரீரத்தின் பாதி, அதை திருப்பிப்பார் தீபா. நன்றி, நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் கை தட்டக்கூடாதா? அருமையான கவிதை இருக்கிற கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக மனிதர்கள், அரசியல்வாதிகள், நடிகர்கள் எல்லாம் தங்களுடைய பிறந்த நாள், தங்களுடைய திருமண நாளையெல்லாம் நினைவு கூறுகிறார்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி காரியங்களை பண்ணுவாங்க. ஆனால் கர்த்தருடைய பணியில் இருக்கிறதான ஊழியக்காரரை கூட கனப்படுத்தும்படியாக இந்த வேளையில ஒரு அருமையான வாழ்த்து மடலை தயாரித்து நம்ம மத்தியில சிறிய கவிதை கூட வந்திருக்காங்க. அருமையான நடேஷா பாப்பா குட்டி குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும். நான் பெங்களூர்ல சபை நடத்துகின்ற பொழுது அந்த நாட்களிலிருந்து நமக்கு பரிச்சயம். அருமையான சவுருக்காக அவருடைய மகள் நடேஷாக்காக கர்த்தருடைய நாமத்திலே இயேசு கிறிஸ்துவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஹல்லேலூயா. அவ்வளவுதானே பிரதர்? சரி.
Hallelujah. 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 Hallelujah.
Alleluia, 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 Alleluia. Alleluia, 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 Alleluia. Alleluia, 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 Alleluia. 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 Alleluia.
Alleluia. Alleluia. Alleluia. Alleluia. Alleluia. Alleluia. Alleluia. Alleluia. Alleluia.